இனிவரும் காணொளிகளில் என்னை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். போடுற கொமெண்ட்ஸ் எல்லாமே நான் பார்க்குறேன்னா.
நாங்கள் வந்து வேண்டேக்கு நல்ல டிவைஸாக வேணும்னு நான் வந்து DJI recommend பண்ணுவேன். நல்ல ஒரு மைக், சரியான விலை தான். அப்போ ஆஃபர் இருந்து வரும் அட்சென்ஸில். அதுவும் எல்லாம் முகவரிகள் எல்லாம் மாறி போய் நான் என்னுடைய அட்ரஸ் கொடுத்தது, ஆனால் அது எழுத மட்டும் வேறு எங்கே கொண்டு கொடுத்து விட்டேன். $1 கூட வராத நாளும் இருக்குது. ஏதோ செய்கிற வேலைக்கு பிடிச்சி செய்கிற மாதிரி இருக்குது. அதான் இப்போ கூட வீடியோக்கள் போட்டு கொண்டு இருக்கிறேன். ஏனெண்டா இது சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து எனக்கு ஒரு முக்கியமான நாள். ஏன்னு சொன்னால் தமிழ் எந்திரன் என்று சொல்லி தமிழ் AI இந்த யூடியூப் வலையொலித்தளம் ஆரம்பித்து இன்றையோட 3 மாதம் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 2500 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்திருக்கிறீங்க. நிறைய வீடியோஸ் போட்டு கொண்டு இருக்கிறேன். அதே நேரம் அறிவுபூர்வமான தகவல்கள், அரசியல், நாட்டு நடப்புகள் ஒன்றும் போட்டு கொண்டிருக்கிறேன். இந்த யூடியூப்ல வந்து எனக்கு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இந்த 3 மாதத்துக்குள்ள வந்து யூடியூப்ல இருந்து காசு பார்த்தாக்கள் அல்லது அது தொடர்பாக இந்த மொனிட்டைசேஷன் எலிஜிபிள் ஆன ஆக்களண்டா எனக்கு தெரிஞ்சு தம்பி தர்ஷன், அதே மாதிரி தம்பி உஷாந்தன், அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி எனக்கும் வந்து அந்த 3 மாதத்துக்குள்ளேயே வந்து அந்த அடைவு கிடைச்சிருக்கு. அதுக்கு முதல் எல்லாருக்கும் நன்றி. இந்த காணொளி வந்து ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்க போகுது. அப்படின்னு சொன்ன மற்றவைக்கு நீங்களும் இந்த யூடியூப்ல சாதிக்கலாம். நான் கூட ஆரம்பத்தில் கனடாவுக்கு போவோம்னு சொல்லி 2 தரம் IELTS exam எடுத்து அதுக்கு பிறகு இந்த முடிவை மாற்றி நான் இங்கே PHI வேலையிலையும் இருக்கிறேன். இங்கே இருந்து கொண்டே அம்மா அப்பா என் மனைவி பிள்ளைகளோட சாதிக்கணும்னு நினச்சி இந்த யூடியூபுக்கு இறங்கினான். நான் யூடியூபுக்கு இறங்கிக்க எனக்கு 2வது மகள் வந்து கிடைச்சவ இந்த யூடியூப் தொடங்கி 1 மாதத்துக்கு பிறகு. அப்போ உங்களுக்கு தெரியும், மனைவியார் வந்து கர்ப்பமாக இருந்து ஒரு 9ஆம் மாதம் அளவு அப்படியான ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனில் தான் இந்த யூடியூப்பை ஆரம்பித்தேன். நான் எனக்கு கான்ஃபிடென்ட் இருந்தது, என்னோட திறமை இருந்தது. அதாவது இதை ஒரு செருக்கா சொல்லையில் இதை வந்து நான் ஒரு தன்னம்பிக்கையோட சொல்லுவேன். எனக்கு சில விஷயங்கள்ல இயலுமை இருக்குது. அதாவது இசையமைக்க தெரியும், ஒரு விடயம் தொடர்பாக கதைக்க தெரியும். அதே போல் பப்ளிக் ஹெல்த்தில் இருக்கிறதால நிறைய விஷயங்கள் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதை நம்பி இறங்கினால் அதுக்கு பெறுபேறு கிடைச்சிருக்கு. உங்களுடைய ஆதரவோட முதல் நன்றிகள். இன்றைக்கு இந்த சேனலில் உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு ஆளை அறிமுகப்படுத்த போகிறேன். அவையும் நீங்கள் பார்க்கலாம். அவவும் இனிமேல் இந்த காணொலியில தொடர்ந்து இணைஞ்சிருப்பா. மற்றவைக்கும் இந்த மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த காணொலி. இதை பார்க்குற ஆட்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
நான் நினைக்கிறேன் இந்த யூடியூப்பை ஆரம்பிக்கணும்னு சொல்லி இந்த பிளான் வந்து எனக்கு எப்போவோ இருந்தது. அதாவது கோவிட் சீசனில் இருந்தது. 2021 22கள் எல்லாம் எனக்கு இந்த ஐடியா வந்து இருந்தது. ஆனால் ஒரு நம்பிக்கை இல்லை, இந்த யூடியூப்பை பார்த்தா தொடர்ந்து அதுக்கு அடிமை ஆகிடுவோமோ, சரியான அடிக்ஷன் வந்துடுமோ, அப்படியெல்லாம் இருந்து நானும் மனைவியாரும் இருந்து எங்களுக்குள்ளேயே விமர்சனம் செய்து கருத்தாடல்கள் ஈடுபடுவது வழமை. ஆனால் எனக்கு ஒரு பிளான் பியா இருந்தது வந்து இந்த போன வருஷம், அதுக்கு முதல் வருஷம் 2022களிலிருந்து இந்த யூடியூப் தான். ஆனால் அதை பற்றி நான் உள்ளுக்கு சிந்திச்சு கொண்டிருந்தேன், நான் செயற்படுத்தல. வெளிநாட்டுக்கு போகவே கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்து நான் ரெண்டு பிள்ளைகள் வந்து வரப்போயினம்னு தெரிஞ்ச உடனே, அதாவது நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சிகளை செய்து கொண்டு கேட்க ரெண்டாவது பிள்ளை வந்து உருவாகியிருந்தவ. அப்போ அவையோட இருக்க வேணும் பார்க்க வேணும்ன்றதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இடம் இல்லை. அப்போ நான் வந்து அப்போ யோசிச்சேன்னா நான் போகையில் இந்த பிளானே வந்து கனடா போகிறேன்னு சொன்னால் அது எக்ஸாம் எழுதி ரிசல்ட்ஸ் வச்சிருந்து அதுக்கு செலவழித்த காசுகள் எல்லாம் போனாலும் பரவாயில்லைன்னுட்டு அதுக்கு பிறகும் யூடியூப்புக்கு இறங்கினான். அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த யூடியூப்புக்கு இறங்கி உங்களுக்கு என்னென்ன மோட்டிவேஷன் இருந்ததுன்னு. எனக்கு என்னில நம்பிக்கை இருந்தது, ஆக்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராமை செய்ய முடியும்னு சொல்லி சரியான கான்ஃபிடென்ட் எனக்கு இருந்தது. அதுக்கு நான் என்னட்ட இருந்தது வந்து ஒரு எக்ஸார்ன்னு சொல்லி ஒரு ஃபோன் தான், ஐஃபோன். அது மட்டும்தான் தம்பி தந்தது. அதுவும் எனக்கு நான் இங்கே உழைச்சி வேண்டியில இருந்தது. அதை மட்டும் நம்பிக்கொண்டு சின்ன சின்ன டிவைசஸ் வந்து வேண்டி நான் என்னை தெரிந்தவர்களுக்கு தெரியும், நான் வந்து ஏதாவது கொஞ்சம் காசு கிடந்தால் ஏதாவது மியூசிக் சம்மந்தமானது வேண்டிடுவேன், அல்லது எனக்கு பிடிச்ச ஏதாவது கலை சம்மந்தமானதுகளை வேண்டிடுவேன். ஸோ பெரிய அளவில் காசும் இருக்கையில் அதுக்கு பிறகு இருந்த காசில் ஒரு நல்ல மைக் வேண்டணும்னு நான் யோசிச்சேன். நான் நிறைய ஆட்கள் ஆரம்பத்தில் சொல்லிக்க சொல்லுவினம், உங்கள்கிட்ட இருக்கிற பொருட்களை கொண்டு தொடங்குங்க, நார்மலாக ஃபோன் மைக்கை கொண்டு தொடங்குங்க எல்லாம் நிறைய யூடியூபர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவினம். நான் சொல்கிறேன், எப்பவும் வந்து ஒரு வேலையை நீட்டாக செய்ய வேணுமெண்டா அதுக்கு நல்ல டிவைசஸ் வேணும். உதாரணமாக ஒரு ஓட்டப்பாயில் வந்து நிம்மதியாக நித்திர கொள்ளையில அது நாங்கள் வந்து வேண்டேக்கு நல்ல டிவைஸாக வேணும்னு நான் வந்து DJIயை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நல்ல ஒரு மைக், சரியான விலை தான். அப்போ இங்கே ஆஃபர் போனது camera.lk ஜெஃப்னால வந்து ஃபெஸ்டிவல் சீசன். நான் வந்து முதலே வேண்டிட்டேன் மைக்கை, ஆசையில் வேண்டி வச்சிட்டேன். வேண்டி 1.27க்கு வேண்டினது அந்த மைக் மட்டும். நீங்கள் இதில் பார்க்குற மைக் வந்து 1,27,000 ரூபாய்க்கு வேண்டினது. எந்த விதமான வருமானம் வருமோ இல்லையோன்ற பதட்டம் இல்லாமல் வருமென்று தெரியும், என்னில் நம்பிக்கை இருந்தது, வேண்டினது. வீடியோ போட்டாலாம் காசு வராது யூடியூப்பில், அதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது நிறைய எலிஜிபிலிட்டிஸ் இருக்குது, அதாவது அந்த தகுதிகள் வந்தால் தான் காசு வரும். அந்த மைக்கை நம்பி வேண்டினான். ஆனால் அதுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலண்டா நிறைய பேரை வந்து சொன்னவே, அது இதை பற்றி கொஞ்சம் படி, உனக்கு பிடிச்ச நிச்ச நீ தெரிவு செய், என்ன கதை பேண்டெல்லாம் சொன்னவே. வைஃப் வந்து சப்போர்ட்டாக இருந்தவ எனக்கு. அவள் சொன்னவ ஓகே நீ செய்யும்னு சொல்லி. ஆரம்பத்திலே அவளுக்கு ஒரு பயம் இருந்தது, எங்களோட பிள்ளைகளோட கல்வி இதால் பாதிக்கப்படும்னு சொல்லி சரியாக யோசிச்சேன் நான். அதுக்கு நல்ல உதாரணம் வந்து நிறைய பேர் இருந்தவ, அவையெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கே எங்களால் முடியான்னு யோசிச்சேன் நான். அதுக்கு முக்கியமாக சந்துரு அண்ணாவையும் மேனகாக்காவையும் நான் இவவோட சொல்லி யோசிப்பேன். அவைக்கும் மகன் இருக்குது, சின்ன பாபா இருக்குது, அவையே சிம்மு தான் சந்துருன்னா 3 சேனல் வச்சுக்கார். இப்படி நிறைய உதாரணங்களை சொல்லலாம். அவையே செய்ய நாங்களேயும் செய்யக்கூடாது. இந்தியாவில் நிறைய சகோதரிகள் குடும்பத்தோட இருந்து பின்னேரத்துல இந்த யூடியூப் செய்யணும், நாங்கள் செய்வோம்னு சொல்லி இறங்கினது. இறங்கினா அவ்வளவு லேசாக இருக்கையில் இந்த யூடியூப். எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. நான் வந்து மியூசிக் ஃபீல்டுலேயும் இருக்கிறதால சாங் செய்கிறது, கவர் செய்கிறது, அப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடிட்டிங்கள் தெரியும், வீடியோ எடிட்டிங் தெரியும். அதே போல் என்னது விஷுவலை எடுத்தாச்சு, வந்தாச்சு, எடிட் பண்ணியாச்சு, எக்ஸ்போர்ட் பண்ணினா அது பிறகு அப்லோட் பண்ணுறதானேன்னு பார்த்தா கிட்டத்தட்ட எவ்வளவோ விஷயங்கள் அதில் இருக்குது. அதாவது ஒரு வீடியோவை ஷூட் பண்ணுறதுல இருந்து அது நல்ல விஷுவலைசேஷன் வந்து நல்ல வடிவாக ஷூட் பண்ண வேணும். இந்த என்னுடைய எக்ஸார் வந்து லோ லைட்டுக்கெல்லாம் சரி வராதோ, இரவில் வந்து வீடியோ எடுக்கல, அது லைட்னிங் குறைஞ்சா நொய்ஸ் அடிக்கும், அப்படியான பிரச்சனையில் வடிவாக வந்து ஷூட் பண்ணிட்டு வாரது. ஃபஸ்ட்டு எடிட் பண்ண குறைஞ்சது 2.5 மணித்தியாலம் செல்லும் வடிவாக பார்த்து எடிட் பண்ணுறேன். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வீடியோ இல்லை அதை விட கூட வேண்டாம், குறைஞ்சது 2 மணித்தியாலமாவது தேவை வடிவாக பார்த்து. ஏன்டா ஒரு சொல்லு பிசைனாலும் எல்லாம் புரிஞ்சு கொட்டுடும். அதுக்கு பிறகு தம்ப்நெயில் வைக்க வேணும். ஒரு தம்ப்நெயில் தான் டிக்டாக்ல நாங்கள் இப்படியே தட்டிட்டு போகலாம் சும்மா. யூடியூப் அப்படி இல்லை, ஸ்க்ரோல் பண்ணிட்டு நாங்கள் அதுக்கு உள்ளுட வைக்க வேணும்னா தம்ப்நெயில் வந்து அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்க வேணும். அப்போ தம்ப்நெயில் டிசைன் பண்ண குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் நான் மினக்கிறேன், அதுக்குள்ளே மினக்கிறேன். அதை பற்றி படித்தேன் நான். மிஸ்டர் பீஸ்ட் போய் செக் பண்ணி பாருங்க, உலகத்திலேயே பெரிய யூடியூபர் அவர். அவரெல்லாம் தம்ப்நெயிலுக்கு அவ்வளவு நேரம் செலவழிக்கிறார். ஏனெண்டா தம்ப்நெயில் தான் ஒரு வீடியோக்கு உள்ளுட வைக்கிறது. அப்போ அந்த பார்வைகள் வரணும் தம்ப்நெயில். அதே மாதிரி ஹேஷ்டேக்ஸ், டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஹேஷ்டேக்கை வந்து சரியாக போட்டால் தான் எங்களுக்குரிய ஆடியன்ஸை ஏஐயே கொண்டே விடும். நான் ஆரம்பத்தில் குரூப்புகளில் போட்டு கொண்டிருந்தேன் நான் என்னோட லிங்கை கொண்டு போய். இப்போ நான் அப்படி செய்கிறது இல்லை. தம்பி தர்ஷன் வந்து எனக்கு அந்த மூளையை சொல்லி தந்தது. அதே மாதிரி ஜிஎல் தர்ஷன், அதே மாதிரி ஜாலின் ஜாத்திரிகள் கோபியும் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது இந்த விஷயங்களில். அவங்க நிறைய டெக்னிக்ஸ் எனக்கு சொல்லி தரவங்க. தம்ப்நெயில் டேக்ஸ், அதாவது அதெல்லாம் நிறைய வைக்கணும். யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொன்றுக்கு மேட்ட ஒரு கீவேர்டுகள் மாதிரி அதுகள் போட்டால் தான் அந்தந்த வீடியோவை கொண்டு ஏஐ, இந்த சேனலுக்கு பேரே தான் அந்த ஏஐ வந்து கொண்டு போய் விட்டு விடும் அந்தந்த ஆடியன்ஸுக்கு. இப்போ நாங்கள் டேக்கை மாறி அடித்தோம்னா அது வேறு எங்கேயும் தான் போய் நிற்கும். இங்கே வட்டுக்கோட்டைக்கு போகிறது போல இஞ்சால வந்து நிற்கும், இங்கே பலாலி பக்கம் போய் நிற்கும். அப்போ அதை சரியாக அடிக்க வேணும். அப்படியான விஷயங்கள் நிறைய கஷ்டப்பட வேணும். அதாவது யூடியூப் வந்து அவ்வளவு லேசாக இல்லை. ஃபேமிலியோட ரன் பண்ணுறேன்றக்க சரியான கஷ்டம். நான் என்னோட ஒர்க்கை பார்த்துட்டு வந்து வீடியோ எடுத்துட்டு இரவு 12 மணி மட்டும் ஏதாவது இது சம்மந்தமாக வேலையை செய்கிறது. ஏனெண்டா ஒரு இது வெளிநாட்டுக்கு போகலைன்றக்காக என்னை யாரும் கணக்கெடுக்காம விடக்கூடாது. நான் இங்கே வந்து சாதிக்கணும்னு நினைச்சேன். நான் இது மற்றவைக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்களும் துணிஞ்சிறங்குங்கோ. இனிமேல் காலத்தில் ஒவ்வொரு தலையும் ஒவ்வொரு சேனல், அதான் இப்போதைய பரிணாம வளர்ச்சி. டிவி சேனல் ஆக்கள், ரேடியோ ஆக்கள் எல்லாம் பாருங்க, ஃபேஸ்புக் யூடியூப்புக்கு வந்து இருக்கணும் குந்தி கொண்டு தாங்கள் வடிவெல்லாம் வலிக்கிட்டு கொண்டு இருந்து. ஏனெண்டா எல்லாம் மாறிட்டுது, டிரான்ஸ்ஃபர்மேஷன். அப்போ அவையால் தங்களோட இருப்பை தக்க வைக்கிறதுக்கு கடுமையாக உழைக்க வேண்டி இருக்குது.
நிகழ்ச்சிகள் இந்த பேட்டர்னை மாற்ற வேண்டியிருக்கு. அப்போ யூடியூப்புக்கு துணிஞ்சிறங்கலாம். இனிமேல் இதுதான் வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்க போகுது கிரியேட்டர்ஸுக்கு. உங்களுக்கு டேலண்ட் இருக்கண்டா நம்பி இறங்குங்க. நிறைய பேர் யாழ்ப்பாணத்தில் செய்யணும். அப்போ வீடியோ போட வேணும், டிஸ்கிரிப்ஷன் டேக்ஸில் அடித்து அப்லோட் பண்ணுற அதுக்குரிய டேட்டா செலவு, வீடியோ எடுக்க போகிறதுக்குரிய பெட்ரோல் செலவு, அதுகள் தம்பியை கூட்டிக் கொண்டு போகிற தம்பி அப்படின்ட்டு நிறைய செலவுகள் இருக்குது. கையால் நிறைய விட்டுனா கணக்கு சொன்னால் பயந்துருவீங்க, வேண்டாம். ஆனால் அதுக்கு பிறகு சும்மா யூடியூப்ல இருந்து காசு வராது. 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் மினிமம் வர வேணும். அதை கெஞ்சி கெஞ்சி எல்லாம் எடுக்கக்கூடாது. ஏன்னா கெஞ்சி எடுத்தால் அவன் வந்து எங்களோட வீடியோவை பார்க்க மாட்டான். எங்களோட வீடியோ பிடிச்சு வாராக்கள்லாம் எங்களோட வீடியோவை திரும்ப திரும்ப பார்ப்பினோம். இதுவும் எனக்கு தர்ஷன் சொன்னது, அண்ணா நீங்கள் யாரையுமே அனுப்ப வேண்டாம், கேட்க வேண்டாம், அவங்களா வரட்டும், அதை மட்டும் பொறுத்து கொண்டிருங்கொண்டு. இப்போ உண்மையாகவே வருது. ஒரு நாளும் 20-30 சப்ஸ்கிரைபர்ஸ் தானாக வருது. நான் வாயால் கேட்குறதும் இல்லை. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதெல்லாம் பழைய ஸ்டைல். இதுதானப்பா விஷயம். விரும்பினா பாருங்க, எல்லாரையும் அடுத்ததை தட்டிட்டு போங்க. அந்த மாதிரி தான் இப்போ என்ன நிறைய கிரியேட்டர்ஸ். அது வந்து கர்வம் இல்லை, விரும்பி பண்ண வேணும் இல்லையா? இப்போ நான் வந்து ஒரு விஷயத்தை கேட்கக்கூடாது, அவையா எங்களை மைண்ட் ரீடிங் அங்கே வேணும். அதை விட ஏஐ நிறைய சப்போர்ட் பண்ணும், ஏஐயே கொண்டே விடும். இப்போ நான் வந்து இந்த 30,000 வியூஸ் போயிருக்கேன், அர்ச்சுனா டாக்டர் வீடியோ 32,000 பார்த்துருக்கேன்னா நான் கொண்டே விடையில, ஏஐ கொண்டே விட்டது இந்த நாட்களுக்கு பாருங்கன்னு சொல்லி. அப்போ நிறைய இந்த இடத்துல ஏஐக்கும் நன்றி. இந்த இடத்த அதாவது எங்களுடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ரோபோட்டிக்காகவே தான் நிறைய எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. அந்த சிஸ்டத்தை கிரியேட் பண்ணாக்களுக்கு நன்றி. அப்போ 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்துட்டா மட்டும் போதாது, எங்களுடைய வீடியோ 4000 மணித்தியாலம் ஓட வேணும். 4000 மணித்தியாலம் உதாரணம் உங்களுக்கு ஒரு கணக்கு சொல்கிறேன். ஒரு 4 நிமிஷ வீடியோ போடுறேன். 4 நிமிஷ வீடியோவை 1000 பேர் பார்த்துருக்கணும்னு வைப்பேன். அப்போ 4 தர 1000 நிமிஷம் தான் அந்த வீடியோ வரும். ஒரு மணித்தியாலத்தில் 60 நிமிஷம் இருக்குது. அப்போ 60ஆல் பிரித்தா அத்தனை மணித்தியாலம் தான் வரும். அப்போ நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு நல்ல வியூஸ் வாரதானே, அப்போ அந்த அவர் வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவீங்களேண்டு. வியூ எல்லாம் வந்து அவருக்கு கவர் பண்ணாது. உதாரணமாக 5 நிமிஷம் வீடியோவை சில பேர் 1.5 நிமிஷம் தான் பார்ப்பினோம், சில பேர் ஃபுல்லாக பார்ப்பினோம். அப்போ அந்த அவரும் வந்து அதுக்குள்ள கல்குலேட் ஆகாது. எனக்கு வந்து 1000 சப்ஸ்கிரைபர் என்ற விஷயம் முதலே வந்துட்டுது. ஆனால் அந்த 4000 வாட்ச் அவர் எடுக்கிறதுக்கு நான் பட்ட பாடு நிறைய கஷ்டப்பட்டேன். நான் நல்ல விஷுவல் செய்யணும்னு சொல்லி எனக்குள்ள இருக்கிற ஐடியாஸை வித்தியாசமாக யோசிச்சு அந்த ஆறுகள் குளங்கள் எல்லாம் இறங்கி நின்று, இந்தலாம் மட்ட தண்ணிக்கு முதலேக்கு இறங்கி நின்று, பிள்ளை கிடைச்சிருக்கும், நான் பிள்ளையோட மினக்கெட்டு ஒரு கொஞ்ச நேரம் இரவுகளில் பார்க்குறதுன்றது, மற்றபடி பகல் வைஃப் அம்மா இருப்பாவோட வந்து நான் ஓடி திரிஞ்சு விஷுவல் எடுக்கிறது. எனக்கு இப்போ ஹெல்ப் பண்ண கஜீவன் இந்த இடத்த நிறைய தரம் கஜீவன் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு எதுவும் எதிர்பார்க்காம வந்து என்னோட சேர்ந்து என்னோட கொலாபரேட் பண்ணி என் கெமிஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிறத கேட்டு, நானும் அதில் எக்ஸ்பர்ட் இல்லை, அவனும் எக்ஸ்பர்ட் இல்லை, நான் சொல்கிறதெல்லாம் அவன் அப்படியே செய்வான். நான் அதை பற்றி படிச்சுட்டு போய் அவன்கிட்ட அதை செய்கிறது. எனக்கு பிடிச்ச வேலையே டீச்சிங் தான், நிறைய மாணவர்கள் இருப்பியல் தெரியும். அப்போ இப்படி செய்தால் அந்த 4000 வாட்ச் அவர் எடுத்தது. அது வந்து எனக்கு ஒரு 2 மாதத்திலேயே கிடைச்சிட்டுது. 4000 வாட்ச் அவரும் 1000 சப்ஸ்கிரைபர்ஸும் எடுத்த உடனே முதலாவது அவை வந்து அந்த எலிஜிபிலிட்டி கம்ப்ளீட் பண்ணோன்னே தங்களுக்கு மெயில் பண்ண சொல்லுவீங்கன்னா, மெயில் பண்ணினோன்னே அங்கே இருந்து இரண்டு விஷயங்கள் வரும். அதுக்கு முன்னமே ஒரு 15 நிமிஷத்துக்கு கூடின வீடியோ போடணுமெண்டா எங்களோட ஃபோன் நம்பரை வெரிஃபை பண்ணணும். அதாவது இப்போ நாங்கள் நார்மலாக செய்வோம் தானே, ஒரு வாட்ஸ்அப் இறக்கினோன்னு வைபர் இறக்கினோன்னு ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் அங்கேருந்து வரும், அந்த நம்பரை அடித்தோன்னே. அது மாதிரி யூடியூபுக்கும் செய்யணும். யூடியூபுக்கு அங்கேருந்து வெரிஃபிகேஷன் கோட் வாரதில் இஷ்யூ இருந்தது எங்களோட ஸ்ரீலங்கன் நம்பர்ஸுக்கு. அந்த நேரம் நான் நிறைய நெட்ஒர்க்ஸோட கதைச்சேன் நான். ஆனால் அவை வந்து ஏதோ டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லி அதை வெறும் தானே வெறும் தானேன்றது கடைசியாக தம்பி இந்த கனடாவில் இருக்கிற நம்பரை கொடுத்து தான் வெரிஃபை பண்ணினது. அதுவும் ஒரு எனக்கு ஒரு சேலஞ்சாக இருந்தது. யாருக்காவது அப்படி பிரச்சனை இருக்கும், அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை, உங்களோட சகோதரத்தின் நம்பரை கொடுத்து நீங்கள் செய்யலாம் வெரிஃபிகேஷன். வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே எனக்கு வந்து அடுத்த பிரச்சனை வந்தது, அந்த 4000 வாட்ச் அவர் எல்லாமே தான் இமெயில் பண்ணினோடனே அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்காக கூகுளில் இருந்து அமெரிக்காவில இருந்து ஒரு கோட் நம்பர் வரும், ஒரு டிஜிட் நம்பர், 6 நம்பர் நினைக்கிறேன் இதுதான். அது அட்சென்ஸில் இருந்து வரும். நான் அதை சொல்கிறேன் என்னன்னு சொல்லி, கூகுளில் இருந்து வரும் அட்சென்ஸில். அதுவும் எல்லாம் முகவரிகள் எல்லாம் மாறி போய் நான் என்னுடைய அட்ரஸ் கொடுத்தது, ஆனால் அது எழுத மட்டும் வேறு எங்கே கொண்டு கொடுத்து விட்டேன். அதுகளெல்லாம் சுற்றி சொல்லாண்டு ஒரு மாதிரி இந்த நம்பர் வந்து நான் அதை பேட்ச் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு வெரிஃபை ஆயிட்டுது. உண்மையாக யூடியூப்புக்கு வியூஸுக்கு காசு வர இல்லை, அதை தெரிஞ்சு கொள்ளுங்க. வியூஸுக்கு வந்து இடையில விளம்பரம் பிளே ஆகும் தானே, அதில் நீங்கள் சில விளம்பரத்தை ஸ்கிப் பண்ணலாம், சிலதை பண்ண முடியாது. முதலாவது நான் ஸ்கிப்பபிள் ஆட்ஸ்ன்னு சொல்லி நிறைய ஸ்கிப்பபிள் ஆட் இருக்குது, அதை விட வேறு ஆட் டைப்புகளும் இருக்குது. அதுகளுக்கு இல்லாத ஆட் பிளே ஆகிக்க அது எங்களுக்கு அந்த காசு வரும். அதுவும் பிளே ஆகிற இடங்கள், இப்போ உதாரணமாக லண்டன்லேருந்து பார்க்குற, கனடாவிலேருந்து பார்க்குறது வந்து எங்களுக்கு கூட நல்ல அவைய கூட பார்க்க தான் எங்களுக்கு வந்து அது பெறுமதியாக இருக்கும். இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்லேருந்து பார்க்க அந்த நாணயத்தின் பெறுமதிக்கு குறைவண்டபடியாக எங்களுக்கு பெரிய வருமானங்கள் வர போகிறது இல்லை. அப்படி பார்த்து நிறைய முயற்சிகள், சில வேளை ஒரு தசமாறு டாலர் கூட வராத, $1 கூட வராத நாளும் இருக்குது. ஏதோ செய்கிற வேலைக்கு பிடிச்சி செய்கிற மாதிரி இருக்குது. அதான் இப்போ கூட வீடியோக்கள் போட்டு கொண்டு இருக்கிறேன். ஏனெண்டா இதில் தொடர்ந்து கன்சிஸ்டன்சி தான் இதில் முக்கியம். தொடர்ந்து நிலைச்சிருந்து வீடியோக்களை போடக்க யூடியூப் அல்காரிதம் வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ இலங்கையில் வந்து என்ன ட்ரெண்டிங்கோ அதை பற்றி நாங்கள் அறிஞ்சு போட்டால் தான் உண்டு. இப்போ நாங்கள் போய் மினக்கிட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் ஒரு வீடியோ போட்டு எடுக்கிறதுன்னு பார்க்க, இப்போ சமகாலத்தில் அர்ச்சுனா டாக்டர் தான் ட்ரெண்டிங்கண்டா அதை பற்றி அவரோட ரிலேட்டடான வீடியோக்கள் போடைக்க வந்து அது எங்களுக்கு கூட வியூஸை கொண்டு வரும் அந்த அல்காரிதம். எனக்கு தெரிஞ்சது அதான். அது யூடியூபோட அல்காரிதம் அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கும். அது இந்த சீக்ரெட் எங்களுக்கும் விளங்காது. இப்படி நிறைய கஷ்டப்பட்டு செம ஹார்ட் ஒர்க் பண்ண வேணும். நிறைய அதில் டெடிக்கேஷன் அரங்கேக்க ஒரு நிச்சயமாக ஒரு பலன் இருக்கும். யாழ்ப்பாணத்தில் ஈவன் முந்தி தான் அது இலங்கையில் தான் அப்படி அந்த படித்தது எத்தனை ஆண்டு மட்டும் படித்தது அப்படியெல்லாம் கதைக்கிறது. உண்மையாக ஸ்கில் உள்ளால் சமாளிக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு ஸ்கில் உள்ள படிகள் நிறைய இருக்காங்க. அவங்க பெரிய எம்எஸ்சி மாஸ்டர்ஸ் எல்லாம் முடிச்சதுண்டில்ல அவங்களுக்கு ஸ்கில் இருக்குது. வெளிநாட்டுக்காரன் படிப்பை விட ஸ்கில்லை தான் மதிக்கிறவன். உதாரணமாக தம்பி சங்கர், தமிழ் ப்ரோ, நிறைய படிகள் வந்து நல்ல ஸ்கில்லான ஆட்கள். அவை வந்து அவங்களுக்கு தெரியும் டெக்னிக்ஸ். அந்த ஸ்கில்லால் நிறையவே இந்த உண்மையாக யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள்லாம் இப்போ வந்தது ஆரம்பத்தில் இருந்து யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் என்று பேரை கட்டி காத்த வேண்டாம். அப்படி நிறைய படி இல்லாங்க. எனக்கு தெரிஞ்சதை டக்குன்னு ஞாபகம் வச்சுக்க நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸ்கில், அந்த ஸ்கில் இருந்தால் யாராவது, நான் ஒரு டீச்சர், சயின்ஸ் டீச்சர், என்னோட படித்த மாணவர்களுக்கு தெரியும். பவனீசன் என்னோட படித்த மாணவன், என்னையே வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்குது பவனீசன் முதல். பொது சுகாதார பரிசோதனையின் மறுமுகம் என்று என்னோட ஸ்டூடியோ எல்லாம் பவனீசன் சேனலில் இருந்தது முதல். ஸ்கில் வேணும், ஸ்கில் இருந்தால் சமாளிக்கலாம். எதையும் விட்டுட்டு நம்பி யூடியூப்புக்கு வாங்கோ, உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் தொடர்ந்து கன்சிஸ்டண்டாக ஒர்க் பண்ணணும். ஒரு நாளைக்கு போட்டுட்டு படுத்து கிடந்தா வேலை இல்லை. சில பேர் நான் நினைக்கிறேன் இந்த மாதுளன் மது பிளாக்ஸ் எல்லாம் நான் அறிஞ்ச பிறையில் விது நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி வருஷக்கணக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி விது டெக்னிக்ஸாக கொஞ்சம் ப்ளே பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். வந்திருக்கு வியூஸ். ஒரு அவ்வளவு கஷ்டப்படாமல் அந்த டெக்னிக்ஸ் அவற்றை ஒர்க் குவாலிட்டியில் சில பேர் வருஷக்கணக்காக எல்லாம் கஷ்டப்பட்டு இதில் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. நிறைய சகோதரர்கள் புதுசாக இருக்கிற கிரியேட்டர்ஸ் கண்டிப்பாக வாங்க. எங்களுக்கெல்லாம் ஈகோ இல்லை. ஏனெண்டா யாரும் யாரையும் முன்னேற்றி விடுறதில்லை, ஏஐ முன்னேற்றி விடும். அதான் இந்த சேனலுக்கு அந்த பேரே வச்சேன் நான். ஏஐ வந்து இப்போ செம, நாங்கள் நினைக்கிறதெல்லாம் உடனே அதில் வருது இல்லையா? அது மைக்ரோஃபோன் அக்சஸ் பண்ணியோ என்னவோ எங்களுக்கு பிடிச்சதை காட்டி கொண்டு இருக்கு. உலகம் வந்து நிறையவே மாறிட்டுது. யூடியூப் வாங்கும், அதுக்கு உங்களோட ஃபேமிலி சப்போர்ட் நிச்சயமாக தேவை. இல்லாட்டி ஏனெண்டா ஆர்ட்டோட சம்மந்தப்பட்ட வேலைகள், கலையோட சம்மந்தப்பட்ட வேலை மண்டவளம் குழம்பிச்சேன்டா செய்ய இயலாது. அதால தான் சில பேர் ஸ்டூடியோவை வீட்டோட வச்சிருக்கிறது, சில பேர் வீட்டிலிருந்து எட்டமாக வச்சிருக்கிறது. ரஹ்மான் சார் அவர்கள் முதல் ஹோம் ஸ்டூடியோ மாதிரி தான் வச்சிருந்தவர், வீட்டுக்கு கிட்டவா. பிறகுதான் அந்த பயம் ஸ்டூடியோஸ் வந்து பெருசாக அடிச்சவர் ஒரு ஸ்டூடியோ. அது ஒவ்வொரு தட்ட மைண்ட் செட்டு. சில பேருக்கு பைக் பக்கத்தில் இருந்தால் தான் வேலை செமையாக வரும், சில பேருக்கு பக்கத்தில் இருந்தால் வேலை ஓடாது. எதுவோ எப்படியோ வேலை மண்டை கிளியராகி உங்களுக்கு டேலண்ட், அதை விட ஸ்கில், படிப்புன்றதை விட ஸ்கில் இருந்தால் இந்த யூடியூப்புக்கு நம்பி இறங்குங்கோ. இன்றைக்கு இந்த சேனலில் உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு ஆளை அறிமுகப்படுத்த போகிறேன். அவையும் நீங்கள் பார்க்கலாம். அவவும் இனிமேல் இந்த காணொலியில் தொடர்ந்து இணைஞ்சிருப்பா. வேறு யாரும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்னால் தான் என்ன சொல்கிறான்னு நீங்கள் கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் நிரூபன் சிவானி கதைக்கிறேன். இன்றோடு எங்களோட சேனல் ஆரம்பிக்கப்பட்டு 3 மாதங்கள் ஆயிட்டுது. இதற்கு நீங்கள் தர ஆதரவுக்கு ரொம்ப நன்றிகள். இனிவரும் காணொளிகளில் என்னை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். போடுற கொமெண்ட்ஸ் எல்லாமே நான் பார்க்குறேன். நான் எங்களோட சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இத்தனை தூரத்துக்கும் கொண்டு வந்து கொண்டிருக்கிற எனது அன்பான பார்வையாளர்களுக்கு இந்த இடத்தை நன்றி கூறி இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. ஏற்கனவே போட்ட நிறைய நல்ல வீடியோஸ் இருக்குது, ஒருக்கா போய் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி எங்களுடைய முன்னேற்றத்துக்கு உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் வழங்குங்கோ. தொடர்ந்து பயணிப்போம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.